Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் தாத்தாவை குடும்பமாக சேர்ந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னு ராகினி விஜய் கிட்ட ஏற்றி விடுறாங்க. ஏற்றி விடுறதுக்காக தான் கொம்பு சீவி விடுறா அப்படின்ட்டு நம்ம விஜய் புரிஞ்சுக்கிறாரு. அதே நேரத்தில் அந்த அளவுக்கு வந்துட்டாங்களா அவங்க, அவளை ஒழுங்காக ஆஃபீஸ்க்கு வந்து விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போக சொல்லு, இங்கே வந்தால் எப்படியும் தாத்தாவும் பாட்டியும் அதையும் இதையும் பேசி என்னை கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு அவளை ஆஃபீஸ்க்கு வர சொல்லுன்னு சொல்கிறாங்க. இப்போ ராகினியும் போய் ஏதோ நிஜமாவே விவாகரத்து பேப்பரில் சைன் வாங்குறதுக்காக தான் விஜய் வர சொல்கிறாருன்னு நினச்சி அவங்க முன்னாடி பில்டப்பாக பேசிட்டு வந்துடுறாங்க. காவேரிக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதனால தான் அவர் ஆஃபீஸ் வர சொல்லியிருக்காரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. பேச விடாதனால பேசணும்னு கூட நினைக்கலாம் அப்படின்ட்டு. இப்போது சரி நீ கூட்டிகிட்டு போய் வந்துரு, அவ்வளவுதானே, இனி அவங்களுக்கும் நமக்கு எந்த தொல்லையும் இருக்காது, பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சாரதாவும் குமரனை கூட அனுப்பி வைக்கிறாங்க. இப்போது காவேரி உள்ளே போய் கையெழுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு புரியுது எது கையெழுத்து வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி. இனிமே நீ தான் இந்த ஆஃபீஸோட எம்டி, இதை நான் சர்ப்ரைஸ் பண்ண அன்னைக்கு காரை எடுத்துகிட்டு போய் தலையில் முட்டிக்கிட்டே அன்னைக்கே உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருந்தேன். சர்ப்ரைஸ்னால் முன்னாடியே சொல்ல மாட்டாங்க, அதுவாது உனக்கு புரியுதா அப்படின்னு சொல்லி காவேரி எல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்கோம் அப்படிங்கிறத மட்டும்தான் தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க. இப்போது நம்ம ராகினிக்கு இந்த விஷயம் தெரியுது. இதுக்காக தான் வந்து விஜய் இந்த மாதிரி ஒரு கேம் ப்ளே பண்ணி காவேரியை இங்கேயே இருக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டாரு அப்படின்ட்டு. ச்சே, இப்படி ஒரு முட்டாள்தனத்தை பண்ணிட்டோமே அப்படின்னு ராகினி பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அதே மாதிரி அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களும் இப்படி ஒரு கையெழுத்து போட்டுட்டு வந்திருக்கே படிக்காம கூடன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ காவேரி என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி.